வணக்கம், நான் உங்கள் சீனி செந்தில். இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். கோடையினுடைய வெப்பம் தாங்கவே முடியலங்க. ரொம்பவே வெப்பம் அதிகமாக இருக்கிறதுனால நம்மளுடைய நாக்கெல்லாம் வறண்டு போகுது. தண்ணி தாகம் எடுத்துக்கிட்டே இருக்குது. நின்று நின்று நானும் தண்ணி குடிச்சிக்கிட்டே வரேன். இப்போ தான் சேத்துப்பட்டு உள்ள நுழைஞ்சிருக்குங்க. சேத்துப்பட்டு இந்த கூவம் ரோடு ஓரமாக ஒரு கரும்பு ஜூஸ் கடையில் நின்னேன். நிறைய பேர் அங்கே இருந்தாங்க. சரி, ஒரு கிளாஸ் ஐஸ் போட்டு கரும்பு ஜூஸ் குடிச்சிட்டு போகலான்னு. கரும்பு சாறு நம்மளுக்கு தேவையான நீர் சத்தை கொடுக்குதுன்னு சிலர் சொல்கிறாங்க அங்கே பேசும்போது. இது நமக்கு ஹைட்ரஜன் எனப்படும் நீர் சத்தை தருதுன்னு மருத்துவர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். இதை விட வெயில் நேரத்தில் ஜில்லுன்னு கரும்பு சாறு குடித்தா ஒரு அளவு கடந்த சந்தோஷம் வரும் பாருங்க. அதை நான் இன்னைக்கு அனுபவித்தேன். கரும்பு பொயோசியா என சொல்லப்படுற அது ஒரு புல் வகையை சார்ந்தது. இது எப்போதும் விளையக்கூடிய ஒரு விவசாய புல். இது இது தென்கிழக்கு ஆசியாவில் அதிகமாக பயிரிடப்படுகிறது. கரும்பு நமக்கு அதிகமான ஊட்டச்சத்தையும் கொடுக்குதா சொல்லப்படுது. இந்த காரணத்துக்காகவே கரும்பு அதிகமாக பயிரிட்டு அறுவடை செய்கிறாங்க. நாமெல்லாம் கரும்புன்னு சொல்கிறத விவசாயிகள் வந்து கரும்பு கழின்னு சொல்லுவாங்க. அதை பிழிஞ்சா நமக்கு கரும்பு சாறு கிடைக்கும். உண்மையிலேயே சொல்கிறேங்க, அதனுடைய சாறை மட்டுமே தனியாக குடித்தாலுமே அதனுடைய ருசியே தனி. சமீபமாக National Centre for Biotechnology Information, இதை தான் என்சிபிஐன்னு சொல்லுவாங்க. இது தேசிய அளவிலான ஒரு ஆராய்ச்சி கூடம். இவங்க என்ன தகவல் சொல்கிறாங்கன்னா, கரும்பு சாறில் நீர் சத்து மட்டும் இல்லை, நார் சத்தும் இருக்குது. இது மட்டும் இல்லைங்க, ஜீரண கோளாறு, செரிமானம், மலச்சிக்கல், மஞ்சக்காமலை, இதுக்கெல்லாம் கரும்பு சாறு தேவையான ஒன்றுன்னு சொல்கிறாங்க. யுனானி மருத்துவ முறை என்ன சொல்கிறதுன்னா, இது மட்டும் இல்லை, பல நோய்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்குது. ஆனால் ஒன்று, சர்க்கரை நோய் இருப்பவங்க மட்டும் தயவுசெய்து கரும்பு சாறு சாப்பிடாதீங்க அப்படின்னு நம்மளுக்கு எச்சரிக்கையும் கொடுத்துருக்காங்க. தினமும் கரும்பு சாறு குடிக்கிறதுனால நம்மளுக்கு ஆரோக்கியமாகவும் இருக்கும், பல நன்மைகளும் இருக்குது அப்படின்னு மருத்துவர்களும் சொல்கிறாங்க. இதனால நம்ம என்னன்னா, ரொம்ப விலை வந்து குறைவானது தான், அதிகப்படியாக இருபது ரூபா. ஆனால் மற்ற ஜூஸ் கடைகளில் போய் நின்று பழ ஜூஸ் சாப்பிட்டோம்னா அறுபது ரூபா, நூறுரூபான்லாம் சொல்லப்படுது. அதனால் தினமும் ஒரு கிளாஸ் நம்ம கரும்பு சாறு சாப்பிடுவோம். நன்றி, வணக்கம்.